கல்கியின் தியாக பூமி அத்தியாயம் 2. சம்பு சாஸ்திரி வீட்டு வாசலில் பந்தல்கால் முகூர்த்தமானதிலிருந்து ஊரில் கல்யாணக்களை ஏற்பட்டு விட்டது. சமையலுக்கு குண்டு கிருஷ்ணனை அமர்த்தி அவன் 9 ஆட்களுடன் வருவதற்கு ஏற்பாடு செய்தார்கள். திரு நாகேஸ்வரம் நாயனத்துக்கும் அச்சாரம் கொடுக்கப்பட்டது. 2 நாள் கதா காலட்சேபத்துக்கும் சம்பு சாஸ்திரி ஏற்பாடு செய்தார். சம்பந்திகளும் வந்து சேர்ந்தார்கள். ஆனால் எதிர்பார்த்தது போல அவர்கள் அவ்வளவு பேர் இல்லை. மாப்பிள்ளையை அழைப்பதற்கு முன் சிவன் கோயிலில் அவர்கள் சற்று நேரம் தங்க ஏற்பாடு ஆகியிருந்தது. அங்கே ஊராரும் வரவழைக்கப்பட்டனர். கோச் வண்டியில் மாப்பிள்ளை ஸ்ரீதரன் ஜம்மென்று உட்கார்ந்து இருந்தான். ஊரார் இந்த சம்பு சாஸ்திரி பெண்ணுக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளையா என்று ஆச்சரியப்பட்டார்கள். சம்பு சாஸ்திரியின் கர்நாடகத்துக்கும் மாப்பிள்ளையின் டவுன் நகரத்துக்கும் எங்கே சரிப்பட்டு வரப்போகிறது என்றும் பேசிக்கொண்டார்கள். அப்போது தீட்சிதர் சம்பு சாஸ்திரியை சம்பந்திகள் தங்கியிருந்த இடத்துக்கு அழைத்து கொண்டு போனார். கூடத்தில் ராமையர் ஒரு நாற்காலியில் உட்கார்ந்திருந்தார். தங்கம்மாள் பக்கத்தில் நின்றாள். சாஸ்திரியை கண்டதும், என்னங்க இப்படி பெரிய கல்லா தூக்கி போட்டுட்டீரே என்றாள். என்ன என்று கேட்டார். உம்ம தங்கை சமாச்சாரத்தை சொல்லாமலேயே இருந்துட்டீரே என்றாள் தங்கம்மாள். அம்மா, அவளுக்கு நான் ஸ்நானம் பண்ணி எத்தனையோ வருஷமாச்சே என்றார் சாஸ்திரி. இருந்தாலும் இப்படிப்பட்ட இடத்திலே வந்து சம்பந்தம் பண்ணிக்கணும்னு என்னங்க வந்திருக்கு என்றாள் தங்கம்மாள். சாஸ்திரிக்கு இடி விழுந்தது போல் இருந்தது. அவன் ஏற்கனவே பட்டிக்காட்டு பெண் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தான். நீர் உம்ம தங்கை சமாச்சாரத்தை மறைச்சு வச்சதுக்கு இப்ப ஒரு வழி பண்ணித்தான் ஆகணும் என்றாள் தங்கம்மாள். அம்மா, நீங்க என்ன சொல்றீங்களோ அந்தப்படி செய்கிறேன் என்றார் சாஸ்திரி. அப்படின்னா நான் முதல்ல கேட்டபடி ரூபாயை கொடுத்துடும். முழுசா 5000 ரூபாயா இருக்கட்டும். நான் பிள்ளையாண்டனை சமாதானம் பண்ணியாகணும் என்றாள் தங்கம்மாள். அதற்கு என்ன, அப்படியே செய்துவிட்டால் போகிறது. ஊரார் எல்லாரும் சாப்பிட காத்துருக்கா, உங்க ஜனங்களையும் உடனே வரச் சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு போனார் சாஸ்திரி. பிறகு கல்யாணம் அமர்க்களமாக நடந்தது. ஊர்க்காரர்களுக்கு 4 நாளும் கல்யாண சாப்பாடுதான். பணத்தை வாரி இறைத்தார் சாஸ்திரி.
இந்த மாதிரி செலவாவதை பற்றி சம்பந்தியம்மாள் வயிறு எரிந்து கொண்டிருந்தாள். அதைக் காட்டிலும் சித்தி மங்களமும் அவள் தாயாரும் வயிறு எரிந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடன் மங்களத்தின் தம்பி செவிட்டு வைத்தியும் சேர்ந்து கொண்டான். மாப்பிள்ளை ஸ்ரீதரனுக்கு பட்டிக்காட்டு பெண் சாவித்திரியை கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அம்மாவுக்காக சாவித்திரி கழுத்தில் தாலி கட்டினான் ஸ்ரீதரன். சாவித்திரி முகத்தை முதன் முதலாக பார்த்தான். இவ்வளவு அவலட்சணமான முகம் இந்த உலகத்திலேயே இருக்க முடியாது என்று தீர்மானித்து விட்டான். சாவித்திரி முதன் முதலாக ஸ்ரீதரை பார்த்தாள். சிவந்த மேனியுடன் சுந்தர புருஷனாக இருப்பதைக் கண்டு கர்வம் கொண்டாள். இனி தனக்கு வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷம்தான் என்று நினைத்தாள். நினைத்து நினைத்து மனம் பூரித்தாள்.